ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாப்பு ஃபேமிலியில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து நம்மளுடைய கிச்சனில் ஒரு தக்காளி குருமா வித் இட்லி, அதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு டின்னர். அதை தான் உங்கள் கூட வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுப்பு பற்ற வச்சுக்கணும். நான் வந்து கரண்டி எடுத்து வர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா கொஞ்சம் காஞ்சதும் நம்ம வந்து இது எல்லாமே வதக்கக்கூடிய விஷயங்கள். சோம்பு, கசகசா, பூண்டு, உடச்ச கடலை, பொட்டுக்கடலைன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து துருவுன தேங்காய். 1 2 3 4 5 5 பொருட்கள். சரியா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். சோம்பை போட்டுக்கலாம், எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டுக்கலாம். உடச்சக்கடலை, தேங்காய், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணும். நம்ம டெய்லியும் வந்து இட்லி கூட இட்லி சாம்பார், இட்லி சட்னி, இட்லி கார சட்னி, இட்லி தேங்காய் சட்னி தானே செய்வோம். என்றைக்குனா வந்து இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே இன்றைக்கி தான் காலையில் தான் பார்த்தேன். சரி நைட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது நல்லா இருந்தது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். நான் நிறைய நிறைய சமையல்லாம் ஃபோனை பார்த்தா கற்றுனுக்கிறேன். மீன் குழம்பு எனக்கு கல்யாணம் ஆகும்போதெல்லாம் எனக்கு சிலிண்டர் கேஸ் கூட பற்ற வைக்க தெரியாது, எப்படி பற்ற வைக்கணும்னு கூட தெரியாது. எங்கள் அம்மா என்னை அடுப்பாண்டே விட மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ஒவ்வொன்றும் ஃபோனை பார்த்து கற்றுக்கினேன் நான். எங்கள் அத்தையும் நிறைய சமையல்லாம் அவங்க செய்யும் போது கொஞ்சம் எடுப்புடி வேலைலாம் செய்வேன். அவங்க ரொம்ப வேலை வாங்குவாங்க. ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்கன்னா அதை எடு இதை எடு சொல்லிக்கினே இருப்பாங்க. எல்லாரும் வந்து இப்போ டைம் நான் 7:30 ஆகுது. சரி, நீங்கள் எல்லாரும் சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? இது வந்து இப்போது நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சு நம்ம வந்து அரைக்கணும். சரியா? இது வந்து கொஞ்சம் ஆற வைக்கிறதுக்காக அந்த பக்கம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாய். இதுதான் என்னுடைய ஃபேவரட் கடாய். இந்த கடாய் நான் எப்போ வாங்கினேன்னா, பற்ற வச்சுக்கலாம். பொம்மையக்கா வேறு வந்திருக்கிறாங்க. இப்போ தான் நான் சமையலே செய்கிறேன், இரு வீடியோ எடுக்கிறேன்.
அக்கா வந்து பின்னாடி கதவு திறந்து தான் அவங்க பக்கத்து காம்பவுண்டில் இருக்கிறாங்க. என்ன குழம்பு வச்ச பாப்பு கேட்டாங்க. அவங்க வந்து நேராகவே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கடாய் வச்சுக்கணும். கடாய் வச்சுட்டு செகண்டு எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். நான் வந்து கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவேன். கோல்டு வின்னர் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டோமா, எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டாவது வந்து இதான் சின்ன வெங்காயம், தக்காளி, இது எல்லாமே வந்து வச்சுருக்கிறேன். இது எல்லாம் அந்த ஸ்பைசஸ் பிரியாணிக்கு அதெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த பட்டை, அதுக்கப்புறம் அந்த ஏலக்காய், அதெல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், அதை போட்டுடணும். அதை போட்டுட்டு எண்ணெய் வந்து இன்னும் காயலை, அவசரப்பட்டு நான் வந்து போட்டேன். ரொம்ப வெந்து போகுது, வேர்த்து போகுது. ரொம்ப நாளாச்சு இது மாதிரி வந்து சமைச்சு குழம்பு வச்சு தரேன். இரு, அவசரப்படாது. குழம்பு வச்சுட்டு அக்காவுக்கு நம்ம கொடுக்கலாம்.
என்ன குழம்பு?
குழம்பு வந்து தக்காளி குருமா இட்லி செஞ்சுட்டு நான் உன்னை காம்பவுண்ட்லேருந்து கூப்பிடுவேன்னா நீ வருவியான், சரியா?
சரி சரி கொடு. ஆ சரி. ஆ
இப்போ வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுடலாம்.
ஸோ தண்ணி
உமேகா கொஞ்சம் தண்ணி பிடிச்சி கொடு ஷேரன்.
இதில் பிடிச்சி தட்டா.
ஆ, இந்த கரண்டியே எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும், வதங்கணும்.
வதக்கணும், வதங்கணும்.
சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வந்து நான் காசு கொடுத்து வாங்கவே மாட்டேன்.
இந்தாம்மா போதுமா?
கொடைக்கானல்லாம் போகிறாங்கல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அப்போ வந்து அவங்க போனாங்கன்னா அங்கே நிறைய நிறைய நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போல். இப்போ கூட எங்கள் தம்பி ஒய்ஃப்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. கொடைக்கானல், ஊட்டி அதெல்லாம் போகிறவங்க நம்மளுக்கு இதுதான். அது ரொம்ப நாள் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் மேலே படுத்துற போது வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பவுமே வந்து நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருப்பேன். வீட்லேயே நம்ம சும்மா இருக்கிற டைமில் இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுப்பேன். இது ஃபுல்லாக அரைச்சி 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே காலி ஆகிடுச்சு. மோஸ்ட்லி நம்ம வீட்டில் எல்லாத்துலேயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுவோம். இதை பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த டிஷ்ஷு செஞ்சு பாப்பாக்கா, பாப்பு தங்கச்சி நான் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். வெயில் டைமில் கிச்சனில் நிற்கவே முடியல, ரொம்ப வேர்த்து போகுது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாத, வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி வந்து இட்லி கூட செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பச்சை வாசனை அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து போட்டோம். போனதும் நம்ம தக்காளி போட்டுடலாம், சரிங்களா? இதை பார்க்குற நிறைய கிச்சன் கில்லாடிலாம் இருப்பீங்க, நல்லா சமைப்பீங்க. நான் கூட நிறைய ஃபோன்லலாம் பார்ப்பேன். ஆனால் என்னோட ஸ்டைல்னு ஒன்று இருக்கும்ல, அதில் தான் நான் வந்து செய்வேன். அவங்க போகிற எல்லாத்தையெல்லாம் போட மாட்டேன். நம்ம வீட்டில் ரெகுலராக எது சாப்பிடுவாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்ல. நல்லா பச்சை வாசனை வந்து போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி கூட வந்து இது வந்து தக்காளி கூட கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. நிறைய ஆகிட போகுது. நம்ம வீட்டில் எப்பவுமே உப்பு காரெல்லாம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். இது ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும். ஒரு ஸ்பூன். பச்சை மிளகா. நம்ம வீட்டில் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. இந்த டைமில் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கணும். அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்குல்ல, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். எதுக்குமே உதவாமல் போய்விடும். இது வந்து நல்லா வதங்கட்டும். இந்த பேஸ்ட் வந்து சூடாக இருக்கும். இதை வந்து நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஓகே, பாய். நல்லா இப்போ வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றணும். நல்லா அது குருமா தானே, தக்காளி குருமா தானே, அதனால் நிறையவே தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி குருமா, தக்காளி குருமா.
இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஊற்றியாச்சு, சரிங்களா? தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டேன். நம்மளுடைய புல்லட் ஜார் இருக்குல்ல, அதை வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை அதில் ஊற்றி அது நல்லா கொதிச்சதும் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சரியா? வாவ், பார்க்கவே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். காலையில் கூட நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு ஆனுவல் டே இருக்குது. ஐயோ, இதை நம்ம நல்லா அலசி ஊற்றிடலாம். இது மாதிரிலாம் தான் வந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் செஞ்சு ஒரு குட்டி கிண்ணத்தில் இவ்வளோதான் ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம அதை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டு வரோம். சின்ன சின்ன விஷயம்தான். இதோ இந்த தக்காளி குருமாவே நான்லாம் வந்து செஞ்சதே கிடையாது, எனக்கு செய்யவே தெரியாது. ஏன்னா வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுக்க விரும்புறது கிடையாது. ஷார்ட்டாக நம்ம எதுக்கு புதுசாக நம்ம வந்து ட்ரை பண்ணணும், பழசே நம்ம ட்ரை பண்ணி ஓட்டலாம். தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், இட்லிக்கு எறா குழம்பு, மீன் குழம்பு, டிஃபனு. மோஸ்ட்லி நம்ம வீட்டில் டிஃபனுக்குன்னு வந்து ரொம்ப டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு அடுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாவும் சப்பாத்தி எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் முடிஞ்சிடும். எப்போனா தான் சப்பாத்தி. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதும் கொத்தமல்லி போட்டு இறக்கணும். இது வந்து அப்படியே கொதிக்கிறதுக்குள்ள நீங்கள் வந்து இதை பார்க்குறீங்கல்ல, பார்க்கும் போது பாப்புக்கு எவ்வளோ ஒரு டேலண்ட்டு, நல்லா வந்து குழம்புலாம் செஞ்சுருக்கிறா அப்படின்னு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் வாட்ச் ஹவர்ஸ் ஓரளவுக்கு ஏற ஆரம்பிச்சது. நேற்று லைவ் போட்டோம், நிறைய பேர் வந்தீங்க. 340 பேர், நிறைய பேர் சேட் பண்ணீங்க. எனக்கு வேலை கூட ஒரு அண்ணன் வந்து, நான் உங்களுக்கு எங்கள் அண்ணன் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறாரு, வேலை கூட வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நல்லா கொதிக்குது, கொத்தமல்லி போட்டுடலாம். நிறைய கொத்தமல்லி அவர் போட்டார், நான் ஃபோனில் பார்த்தேன்ல, அவர் வந்து போட்டார். நல்லா வாசனையாக இருக்குது, உங்களுக்கு ஸ்மெல் பண்ண முடியாதுல்ல, ஆனால் வந்து குழம்பு கொஞ்சமாக காட்டுறேன். வேறு லெவலாக இருக்குது. இட்லிக்கு நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம். ஆனால் சூடாக இருக்குது.
நல்லாயிருக்கு, உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குது. ஃபோனில் பார்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு. அவங்க சொன்ன மெத்தடே வந்து ஃபாலோ பண்ணியாச்சு. அப்படியே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த அருமையான தக்காளி குருமாவை வந்து நம்ம இட்லி கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக காலையிலையும் இருக்கும் இது. காலையில் தோசை சுட்டு தோசை கூட சாப்பிட்லாம். நாளைக்கு வந்து பிளஸி ஸ்கூல் ஆனுவல் டே, அதனால லீவு. காலையில் எப்படியோ லேட்டாக தான் எழுந்துப்போம். நீங்கள் எல்லாருமே வந்து நைட்டு டின்னர் செஞ்சுட்டீங்களா? Pappu Family தொடர்ந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. இது கொதிக்கிட்டோம், அதுக்குள்ளே வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம். நம்ம இட்லி குண்டா நல்லா பெருசாக இருக்கும். இப்போ தான் வாங்கினேன் நான். 3 அடுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு, இந்த செகண்டு, இந்த தேர்ட். ஓகேமா? ஏற்கனவே தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டேன் நான். இந்த இட்லி இந்த மாவு வந்து நம்ம வீட்டில் நானாக அரைச்சது. கடை இட்லி அரிசி, உளுந்து, பச்சரிசி, வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு நம்ம ரவி அண்ணா ஃபேவரட் ரவி அண்ணா கடையில் வந்து அரிசி மாவு இல்லை, கிரைண்டர்லாம் கிடையாது. கிரைண்டர்லாம் ரொம்ப ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தூக்கி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வழக்கமாக வந்து எண்ணெய் ஊற்றுவோம்ல, இந்த இட்லி தட்டில் எண்ணெய் ஊற்றி அப்படியே நம்ம வந்து இட்லி ஊற்றி வைக்கலாம். Pappu Family தினமும் ஒருவருக்கு சாப்பாடு மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணணும்னு தான் சொல்லுங்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து பண்ணிடணும். மாவு நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி ஒன்றா வரும்போது பார்ப்பீங்க, சூப்பராக இருக்கும். நான் மோஸ்ட்லி கடையில் வாங்க மாட்டேன். இட்லி மாவு என்கிட்ட இருந்தால் அதில் இட்லி தோசை ஊற்றிப்பேன். அதுக்கப்புறம் அப்படி மாவு இல்லை காலி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் வந்து பூரி இல்லை சப்பாத்தி இல்லை சேமியா அப்படி போயிடும். கடையில் மட்டும் நான் நிறைய மாவு வாங்க மாட்டேன். இப்போது செகண்ட் அடுக்கும் அப்படி தான். யாரும் இது மாதிரி எண்ணெய் தடவுறாங்க அப்படின்னா நான் ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு நெய்யே தடவுவேன். சரி, இன்றைக்கி மறந்துட்டேன். குழந்தைங்க எப்படியாச்சும் நெய் கொடுக்கணும் அப்படின்னு தான். ஆனால் நல்லா சாப்பிடுவாங்க நெய். இதில் வந்து ஊற்றுனாவே எங்கள் 2 அடுக்கு ஊற்றுனாவே எங்கள் எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். நாங்கள் 2 பேர், பசங்க 2 பேர், அத்தை, இதுவே கரெக்டாக இருக்கும். எப்படியும் வந்து காலையில் ஓகே செட் ஆயிடுச்சா.
மறுபடியும் இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். காலையில் இட்லி மீந்ததுல்ல, அதை வந்து பொடி இட்லியாக பண்ணிவிடுவேன். அதுக்காகவே பண்ணுவேன். அதுக்காகவே வந்து இட்லி நீங்கள் வேணால் பார்க்க தான் போகிறீங்க, நிறைய இட்லி மீந்துடும். அதை அப்படியே வச்சுட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகிற அர்ஜென்ட் இல்லை, காலையில் டைம்லாம் வீடியோ எடுத்தால் நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட ஓடி போயிடுவீங்க. அப்படி இருக்கும் வீடு, ஒரே பரபர பரபரன்னு இருக்கும். ஏன்னா 8:30 7:30 மணிக்கெலாம் வேன் வந்துடும். அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். மாவு எடுத்து அப்படி வச்சிடலாம். எல்லாத்தையும் நம்ம குழம்பு வந்து வேறு லெவலில் சூப்பர் ஃபண்டாஸ்டிக்காக வந்து கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி இருக்கும்போது எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை தூக்கி அப்படியே பக்கத்து அடுப்பில் வச்சிடலாம். பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சோம்ல, அந்த இட்லியை வந்து நம்ம இங்கே வச்சிடலாம். அது கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது. இட்லி வந்து நேராக வச்சாச்சு. அது வேகிறதுக்கு எப்படியோ ஒரு 8 நிமிஷம் இல்லை ஒரு 8 நிமிஷம்லாம் ஆகாது, சீக்கிரமாகவே ஆகிடும். இன்றைக்கி உங்கள் கூட இவ்வளோ நேரம் நம்மளுடைய தக்காளி குருமா, பாப்பு இட்லி, பாப்பு இட்லி கிடையாது, நானாக மாவு அரைச்சி சுட்ட இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். ரெண்டுத்தையுமே வந்து பிளேட்டில் போட்டு கண்டிப்பாக சாப்பிடும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் வந்து என்றைக்குனா இது மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். மற்ற நாள் எல்லாமே வந்து நார்மலாக நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான். இன்றைக்கி இந்த 2 இட்லி கண்டிப்பாக நீங்கள் ஊற்றுவீங்க. அந்த தக்காளி குருமா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி ஆகணும். ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? Thank you.
நான் வந்து இது எல்லாமே செஞ்சு டயர்டாகிட்டேன். கிச்சனில் எப்பவுமே வந்து டைனிங் டேபிள் வந்து ஒரு சேர் எடுத்து போட்டேன். ஏன்னா நம்மளுக்கும் வயசாகுதுல்ல, நின்றுக்கின்னு ஃபஸ்ட்டு மாதிரி எனர்ஜியாக செய்ய முடியல. இது மாதிரி நல்லா வேர்வை இழுக்கிற ஒரு டவலும் ஒரு சேரும் நான் கிச்சன்லேயே போட்டு வச்சுருப்பேன். டக்குன்னு இங்கேயே உட்காந்து பூண்டு உரிக்கிறது, எது வேணாலும் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு. பெண்களுக்கு வந்து கிச்சன் தான் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்ம காலையிலையும் சாயந்தரமும் அங்கே தான் நம்ம வந்து இருக்கிறோம். அதனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கிச்சன் வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் உங்கள் கிச்சனில் வந்து எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லியும் வந்து என்னது தக்காளி குருமா சாப்பிட்டு பார்த்து நானே ரிவ்யூ வந்து சொல்கிறேன். நல்லா இருக்கு. சிக்கன் ஒன்று தான் இல்லை, சிக்கன் குழம்பு டேஸ்ட் இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.